போதும், நாங்கள் லெவல் பண்ணிப்போம்.
திரு நன்னிலத்து பெருங்கோயில்
போட்டு நோண்டிகிட்டே இருந்தால் எப்படி பாடுறது?
பண் பஞ்சமத்தில் அமையப்பெற்ற திருப்பதிகம். அதற்குரிய திருத்தொண்டர் புராணப் பாடலோடு
பல நாள் அமருவார் பரமர் திரு அருளால் அங்கு நின்றும் போய் சிலை மா மேருவீரனார் திரு நன்னிலத்து சென்று எய்தி வலமாக வந்து கோயிலின் உள் வணங்கி மகிழ்ந்து பாடினார். தலமாகின்ற தண்ணியல் வெம்மையினான் என்னும் தமிழ் மாலை.
தண்ணியல் வெம்மையினான் தலையில் கடை தோறும் பலி
பள்ளியல் மெல்மொழியார் இடம் கொண்டுழல் பண்டரங்கள்
புண்ணிய நான் மறையோர் முறையால் அடி போற்றி செய்ப்ப
நன்னிய நல்நிலத்து பெரும் கோயில் நயந்தவனே.
வலங்கிளர் மாதவம் சீமலை மங்கை ஓர் பங்கினாய்
சலம் கிளர் கங்கை தங்க சடை ஒன்றிடையே தரித்தார்.
பலங்கிளர் பைம்பொழில் தன் பனிவெள் மதியை தடவ
நலம் கிள நல்நிலத்து பெரும் கோயில் நயந்தவனே.
கச்சியன் இல் கருப்பூர் விருப்பல் கருதி கசிவார்
உச்சியல் பிச்சை உண்ணி உலகங்கள் எல்லாம் உடையார்.
நொச்சியம் பச்சிலையானுரை தீர் புனலால் தொழுவார்.
நச்சிய நல்நிலத்து பெரும் கோயில் நயந்தவனே.
பாடிய நான் மறையான் படுபல் பிணக்காடரங்கா
ஆடிய மானடத்தான் அடி போற்றி என்றல்பினராய்.
சூடிய செங்கையினார் பலர் தோத்திரம் வாய்த்த சொல்லி
ஆடிய நல்நிலத்து பெரும் கோயில் நயந்தவனே.
பிளந்தருவாயினோடு பெரிதும் வலிமிக்குடைய
தலம் தரல் ஆகமிரு பிளவாக்கிய சக்கரமுள்
நிலந்தரு மாமகள் கோனெடு மார்க்கருள் செய்த பிரான்
நிலத்து பெரும் கோயில் நயல்ந்தவனே.
பொடி மேனியினான் கருநீல மணிமிடற்றான்
படி செஞ்சடையான் பிரமல் சிரம் பீடழித்தான்.
பண்புடை நான் மறையோர் பயில் ஏத்தி பல்கால் வணங்கும்
நல்புடை நல்நிலத்து பெரும் கோயில் நயல்ந்தவனே.
தொடை மலி கொன்றை துன்றும் சடையல் சுடர்வெள் மழுவாள்
படைமலி கையல் மெயில் பகட்டீருரி போர்வையினார்.
மடைமலிவள் கமலம் மலர் மேல் மட அன்னமணி
நடைமலி நல்நிலத்து பெரும் கோயில் நயல்ந்தவனே.
குளிர்தரு திங்கள் கங்கை கூற ஓடு அற கூவிளமும்
மிளிர்தரு புல்சடை மேல் உடையான் விடையான் விரைசே.
தளிர்தரு கோங்கு வேங்கை தட மாதவி சண்பகமும்
நளிர்தரு நல்நிலத்து பெரும் கோயில் நயல்ந்தவனே.
கமர்பயில் வெஞ்சுரத்து கடுங்கேழல் பின் காணவனாய்
அமர் பயில் வெய்தி அருச்சுனனுக்கு அருள் செய்த பிரான்.
இதபின் தமர்பயில் தன் விழவில் தகு சைவர் தவத்தில் மிக்க
நமர் பயில் நல்நிலத்து பெரும் கோயில் நயல்ந்தவனே.
கருவறை போல் அரக்கல் கயிலை மலை கீழ் கதற
ஒரு விரலால் அடர்த்து இல்லருள் செய்த உமாபதிதான்.
திரை பொறு பொன்னினே துறைவன் திகழ் செம்பியர்கோன்
நரபதி நல்நிலத்து பெரும் கோயில் நயல்ந்தவனே.
கோடுயர் வெங்களிற்று திகழ் கோச்செங்கணான் செய்கோயில்
நாடிய நல்நிலத்து பெரும் கோயில் நயந்தவனே.
சேடியல் சிங்கி தந்தை சடையல் திரு ஆரூரன்
பாடிய பத்தும் வல்லார் புகுவார் பரலோகத்துள்ளே.
பரலோகத்துளே. ஏ.
ஆ.